பெரியாரை இழிவுபடுத்தும் சீமானை கண்டித்து பேராசிரியர் சுபவீர பாண்டியன் அவர்கள் கண்டன உரையாற்றும் திராவிட இயக்க தமிழர் பேரவையின் கண்டன பொதுக்கூட்டம் சிற்பி செல்வராஜ் அவர்கள் தலைமையில் பசும்பன் பாண்டியன் யூடியூப் ரூட்டஸ் மைனர் இந்திரகுமார் தேரடி புதுவை தீனா இரா உமா சாரதா தேவி உள்ளிட்டோர் கண்டன உரையாற்றும் பொதுக்கூட்டம் ஜனவரி ஐந்து மாலை ஆறு மணிக்கு சைதை தேரடி திடலில் நடைபெறுகிறது திராவிட கூட்டமே திரண்டெழுக சீமானை வச்சு ஒரு புக்கு ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க டிஸ்கவரி பேலஸ் அவங்க தான் வெளியிட்டிருக்காங்க இந்த புக் அந்த புக் பேர் அங்கே தான் அந்த புத்தகத்தை வெளியிட்டிருக்காங்க அதில் தமிழ்தாய் வாழ்த்து புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது அது டிஸ்கவரி புக் பேலஸ் அனுமதியோட அந்த தமிழ்தாய் வாழ்த்தை புறக்கணிக்கும் அந்த செயல் அப்படிங்கிறது நடைபெற்று இருக்கு தமிழ்தாய் வாழ்த்துக்கு பதிலாக பாண்டிச்சேரியில் ஒளிபரப்பக்கூடிய தமிழ்தாய் வார்த்தை போட்டிருக்காங்களே தவிர தமிழ்நாடு அரசாங்கம் தமிழ் மக்கள் அங்கீகரித்து இந்த தமிழ்தாய் வாழ்த்தை புறக்கணித்து இருக்குது காரணம் என்னன்னாக்கா அதுல திராவிடம் அப்படிங்கிற சொல்லுவரும் அப்படிங்கிறதுனால புறக்கணிச்சிருக்காங்க அப்ப திராவிடம் என்கிற சித்தாந்தத்துக்கு எதிராக டிஸ்கவரி புக் பல செயல்படுகிறதா அப்ப சீமானை வைத்து அந்த புத்தகத்தை வெளியிடுகிறார்கள் அதுக்கு புத்தகத்தோட பேர் வந்து தமிழ் தேசியம் ஏன் எதற்கு எப்படி அப்படிங்கிற புத்தகம் வந்திருக்கு அதுல சீமானன்னு கட்டளை எழுதியிருக்கிறார் முத தமிழ் தேசியத்துக்கு சீமானும் என்ன சம்பந்தம் தமிழ் தேசியத்தை பேசக்கூடிய உண்மையான தொடர்கள் அவ்வளோ பேர் இருக்காங்க ஏன் தோழர் தியாக இருக்காரு ஒருவர் வாலாச வல்லவன் இருக்காரு ஏன் அண்ணன் குளத்தூர்மணி இருக்காரு பெரியார் அம்பேத்கர் மார்க்சியத்தை ஃபாலோ பண்ணாத எவன் ஒருத்தவன் உண்மையான தமிழ் தேசியத்தை பேச நான் கொண்டு வந்தவனால எவனாக இருந்தாலும் அவன் ஏதோ ஒரு வகையில அவன் கம்யூனிஸ்டித்தாந்தத்தையோ அல்லது திராவிட சித்தாந்தத்தையோ தழுவனவனாக இருப்பான் இந்த திராவிடத்தையும் கம்யூனிஸ்டத்தையும் அம்பேத்கரையத்தையும் எதிர்த்து கொண்டு நிற்கிற ஒருத்தவன் அவன் தமிழ் தேசியவாதியம் முதல்ல கிடையாது அப்ப தமிழ் தேசியம்னாக்கா பெரியாருக்கு அம்பேத்கருக்கு மார்க்சியத்துக்கு எதிரானது அப்படிங்கிறத அப்படின்னு சீமான் சொல்றான்னு அதை இந்த டிஸ்கவரி புக் பேலஸ் ஏற்கிறதா அப்ப சீமான் சொல்லுகிற அந்த பேருக்கு பின்னாடி ஜாதி பேர் போட்டுக்க அப்படிங்கிறத டிஸ்கவரி புக் பேலஸ் ஏற்கிறதா அப்ப தொடர்ந்து பெரியாரின் மீது சீமான் கேக்குகிற அனைத்து வன்மங்களையும் அனைத்து வக்கரங்களுக்கும் இந்த டிஸ்கவரி புக் பேலஸ் துணை போகிறதா ஆம் நாங்கள் பெரியார் எதிர்ப்பாளர்கள் அப்படிங்கிறத டிஸ்கவரி புக் பேலஸ் ஒத்துக்கொள்கிறதா அப்ப அம்பேத்கர் வந்து நாங்கள் ஏற்றுக்க முடியாது நகர் வெளியூருக்காரு அப்படின்னு சொல்ற டிஸ்கவரி சீமானுடைய ஸ்டேட்மெண்ட் டிஸ்கவரி புக் பேலஸ் ஏற்றுக் கொள்கிறதா ஒரு டிபேட்ல உட்காந்து கம்யூனிஸ்ட் தோழர் மூத்த தோழர் எழுத்தாளர் அருணன் வந்து ரொம்ப மரியாதை குறைவா தரக்குறைவா பேசுறா அப்படியே சீமானு அதற்கு டிஸ்கவரி புக் பேலஸ் துணை போகிறதா அப்ப இனிமே நாங்க அப்படிதான் அங்கே திராவிடம்ங்கிற சொல்ல ஏற்க மாட்டோம் சித்தாந்தத்தை சித்தாந்தோம் ஏற்க மாட்டோம் எங்களுக்கு மார்க்ஸ் லெனின் பெரியார் எங்களுடைய தலைவர்கள் அல்ல இனிமே எங்களுடைய தலைவர் வந்து சீமான் தான் அப்படின்னு டிஸ்கவரி புக் பேலஸ் ஏடியவர்கள் சொல்கிறாரா அப்ப நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவர்கள் மட்டுமே டிஸ்கவரி புக் பேலஸ் வந்தா போதும் இந்த பெரியார் அம்பேத்கர் மார்க்ஸு லெனின் இந்த மார்க்சியோ திராவிடம் இந்த சித்தாந்தத்தை பேசிக்கொண்டு இந்த தலைவர்களை ஏற்றுக்கொள்கிற நபர்கள் யாரும் டிஸ்கவரி புக் பேலஸ் என்ற என்கிற எங்களுடைய அரங்கிற்கு வர தேவையில்லை என்று டிஸ்கவரி புக் பாலஸ் சொல்லுகிறதா அப்போ சுயமரியாதை உள்ள பெரியார் கம்யூனிச அம்பேத்கரிய சித்தாந்தத்தை ஃபாலோ பண்ணுகிற இந்த நபர்கள் யாருமே சுயமரியாதை உள்ளவர்கள் இந்த புக் ஃபேருக்கு மட்டும் டிஸ்கவரி புக் பேலஸ் என்கிற அந்த அரங்கை அந்த அரங்கில் புத்தகம் வாங்குவதை நாம் புறக்கணிக்க வேண்டும் உண்மையிலேயே நமக்கு சூடு சொரணை என்பது இருக்கிறது என்றால் நமக்கு உண்மையிலேயே சுயமரியாதை என்பது இருக்கிறது என்றால் இந்த புக் ஃபேருக்கு மட்டும் டிஸ்கவரி புக் பேலஸ்ல நாம் புக் புக் வாங்குவதை அந்த அரங்கிற்கு செல்வதை நாம் தவிர்க்க வேண்டும் பாய்காட் டிஸ்கவரி புக் பேலஸ்